ஒரு வாரமாக இன்டர்ன்ஷிப் போயிட்டு திரும்பி வீட்டுக்கு வந்தாச்சுங்க. மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு எப்பவும் போல் காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சு தோட்டத்துக்கு போய் முருங்காய் பறித்து அப்பாட்ட சந்தைக்கு கொடுத்துட்டு போட்டு மத்தியானம் சாப்பாட்டுக்கு பாலக்கீரை கொஞ்சம் வணக்கலாம் அப்படின்ட்டு. இது போன வாரமே கட் பண்ணி வணக்கி இருந்திருக்கணும். நான் ஊருக்கு போகிற பிஸியில் வந்து இந்த கீரை கவனிக்கல. சரி வந்து பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டேன். அந்த இலையெல்லாம் கொஞ்சம் பெருசு பெருசாக ஆயிடுச்சுங்களா, அதனால அந்த பெருசு பெருசாக இருக்கிற இலையெல்லாம் மட்டும் கட் பண்ணி வணக்கலாம் அப்படின்ட்டு பெரிய பெரிய இலையெல்லாம் கட் பண்ணிக்கிட்டேன். மயிலுக்கிட்டேருந்து இந்த கீரையை காப்பாற்றி வைக்கிறது எனக்கு ஒரு பெரிய போராட்டமாக இருந்தது. சுற்றி வர குச்சியெல்லாம் ஊனி சுற்றி வர புடவையெல்லாம் சுற்றி விட்டு அப்படியெல்லாம் காப்பாற்றி வச்சேன் இந்த கீரையை. நிறைய பிள்ளைலாம் கிடந்ததுங்க, அதெல்லாம் பிடுங்கி விட்டுட்டு நான் வந்து கத்திரி நாற்று விட்டதே மறந்துட்டேன் பார்த்துக்குங்களேன். கொஞ்சம் ஒரு 5-6 நாற்று முளைச்சிருந்தது, நான் தான் விதை போட்டேன், சுத்தமாக மறந்துட்டேன். இன்றைக்கி அந்த கீரையெல்லாம் கட் பண்ணங்காட்டி அந்த கத்திரி நாற்று வெளியே தெரிஞ்சுது. சரி இன்னும் கொஞ்சம் பெருசாக விட்டு அப்புறமா பிடுங்கி நட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே இருக்கிற பிள்ளையெல்லாம் அழுங்காமல் பிடுங்கி எழுந்திரிச்சிட்டு கீரையை மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க.